Hi friends, welcome to my channel T N News. இன்றைக்கான வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, E P F account உள்ளவர்களுக்கு மத்திய அரசு வெளியிட்டுள்ள ஒரு மகிழ்ச்சி செய்தி தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ அதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. இந்த ஒரு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ மத்திய அரசு சார்பாக பிஎஃப் அக்கௌண்ட் வைத்திருப்பவர்களுக்கு மகிழ்ச்சி செய்தி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இனி வருங்காலங்களில் பிஎஃப் அக்கௌண்டில் எதையாவது சேஞ்ச் பண்ணணும் அப்படின்னா அதை வந்து நீங்களே பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இதற்கு முன்பு பார்த்தீங்கன்னா, நீங்கள் உங்களுடைய பிஎஃப் அக்கௌண்ட்டில் ஏதாவது சேஞ்ச் பண்ணணும் அப்படின்னா எம்ப்ளாயர், அதாவது கம்பெனி மூலியமாக தான் உங்களால் வந்து சேஞ்ச் பண்ண முடியும். ஸோ அதுக்காக கம்பெனி வந்து உங்களுக்கு வந்து கிட்டத்தட்ட ஏழு நாட்கள் வந்து டைம் எடுத்துக்கும். மேலும் அவங்க வந்து பிஎஃப் அக்கௌண்ட்டோட ஆஃபீஸ்க்கு அனுப்புறதுக்கு அங்கே ஒரு ஏழு நாள், கிட்டத்தட்ட ஒரு பதினாலு நாள் பதினஞ்சு நாள் வந்து உங்களுக்கு வந்து அந்த அக்கௌண்ட் ஏதாவது நேம் Changes இல்லை ஆதார் நம்பர் அப்டேட் பண்ணுறதோ, ஸோ அது மாதிரி ஏதாவது பண்ணியிருக்கணும் அப்படின்னு தோணுச்சு அப்படின்னா உங்களுக்கு அந்த ஒரு பதினஞ்சு நாட்கள் தேவைப்படும். இதில் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து குறைஞ்சபட்சமாக தற்போது வந்து ஒரு ஐந்து நாட்களில் வந்து நீங்கள் வந்து உங்களுடைய அக்கௌண்ட்டில் ஏதாவது Changes பண்ணணும் அப்படின்னா நீங்கள் வந்து நீங்களாவே உங்களுடைய அக்கௌண்ட்டை வந்து சேஞ்ச் பண்ணிக்கலாம். இது எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் ரெண்டாயிரத்தி பதினேழுக்கு அப்புறம் வந்து நீங்கள் வந்து அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா இது வந்து தற்போது வந்து உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். ஸோ அதற்கு முன்பாக நீங்கள் வந்து அக்கௌண்ட் வச்சுருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து யூஏஎன் நம்பர்னு ஒன்று இருக்கும். ஸோ அதோடு வந்து ஆதார் எண்ணை வந்து நீங்கள் இணைச்சிருந்தீங்கன்னா நீங்களும் வந்து நீங்களே பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி மத்திய அரசு வந்து தெரிவிச்சிருக்காங்க. சப்போஸ் நீங்கள் அதை யூஏஎன் நம்பர் இல்லை அப்படின்னா நீங்கள் க்ரியேட் பண்ணி இகேஒய்சி எல்லாம் செஞ்சு ரெடியாக வச்சுக்கினீங்க அப்படின்னா நீங்களே வந்து நீங்கள் ஆதார் கார்டு அப்டேட்டோ இல்லை நேம் கரெக்ஷனோ அட்ரஸ் கரெக்ஷனோ இல்லை வேறு ஏதாவது நீங்கள் கம்பெனிக்கு போய் நீங்கள் இந்த அக்கௌண்ட்டே வந்து அதை யூஸ் பண்ணுறதுக்கு வந்து பயன்படுத்திக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இனி வந்து நீங்கள் வந்து கம்பெனி மூலிமா நீங்கள் வந்து ஏதாவது Changes பண்ணணும் அப்படின்னா நீங்கள் இப்போ கம்பெனிக்கு போக வேண்டிய அவசியம் இல்லை, நீங்களே ஆன்லைன் வழியாகவே வந்து சேஞ்ச் பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி இபிஎஃப் நிறுவனம் வந்து அறிவிச்சிருக்குது. ஸோ யூஏஎன் நம்பர் வந்து நீங்கள் தெரிஞ்சால் மட்டும் போதும், அதில் வந்து இகேஒய்சி செய்திருந்தால் மட்டும் போதும், நீங்களே எல்லாத்தையுமே வந்து சேஞ்ச் பண்ணிக்கலாம். உங்களுடைய மொபைல்லேருந்தே பண்ணிக்கலாம், அல்லது வந்து இ சேவை மூலியமாக பண்ணிக்கலாம், அல்லது லேப்டாப் வச்சுருந்தீங்கன்னா கூட நீங்களே கூட பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி தற்போது வந்து அறிவிப்பானது வெளியாகியுள்ளது. ஸோ இது போன்ற அடுத்தடுத்த பயனுள்ள தகவல்லாம் தெரிஞ்சுக்க நினச்சிங்க அப்படின்னா நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. இந்த ஒரு வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you friends. மீண்டும் அடுத்த ஒரு வீடியோ.